பண்ணுறீங்க? என்ன சமையலாப்பா? யோசிச்சுட்டு வரீங்க போல. என்ன சமையல் பண்ண? ஐயோ மறந்துட்டேனே. ரசம், கோஸு கூட்டு, கத்திரிக்காய் தொக்கு. நான் சொன்னதுக்கு ஓகே ஐடி. பாப்பா ஸ்கூல் போயிருக்கா. அவளுக்கு சாட்டர்டே கூட லீவு கிடையாது. எப்பவுமே ஸ்கூல் தான். சண்டே மட்டும்தான் லீவு. இன்றைக்கி ஃபுல் டே வேறு ஸ்கூல் அவளுக்கு. 4:30க்கு வருவா ஸ்கூலுக்கு. ஜெயராமன் ஜெய், மதிய வணக்கம். வாங்க வாங்க, welcome. நீங்கள் என்னோட நியூ சப்ஸ்கிரைபர் நினைக்கிறேன். வாங்க, உங்களோட கமெண்ட்லாம் நான் பார்த்தேன். வாங்க, welcome welcome. சாப்பிட்டீங்களா? எந்த ஊர் நீங்கள்? ஆமாம், நவாஸ் எயித்து தான் படிச்சிருக்கா. நான் செவன். நீங்கள் ஏழாம் வகுப்பு படிச்சிருக்கீங்களா சிஸ்டர்? ஓகே, சாப்பிடணும். ஒரு ஐடி நீங்கள் படிச்சுக்கு ஞாபகம் இருக்கா சிஸ்டர்? என்ன சொல்கிறீங்கன்னு எனக்கு புரியலையேப்பா. நான் சொன்னதுக்கு ஓகே ஓகே ஐடியா தான் ப்ரோ. ஓகே ஓகே ஓகே, இப்போ புரியுது. ஐடியா சொன்னேன் உங்களுக்கு இல்லை. சரி சரிப்பா, சரி தம்பி, ஓகே ஓகே, இப்போ புரிஞ்சுது. ஓகே, நிஜமாவே கேட்குறீங்களா ஒர்க்கு? ஓகே, ஐடியா தான் ப்ரோ. ப்ரோன்னு சொன்னேன் உங்களுக்கு இல்லை. சரி ஓகே, பரவாயில்ல, இதில் என்ன இருக்குது? நிஜமாவே கேட்குறீங்களா ஒர்க்கு? அங்கே என்ன சும்மா இருக்கீங்கன்றீங்க? ஏன்னா சொந்த ஊரா என்ன உங்களுக்கு அது? கேட்க சார், நீங்கள் ஏழாவது படித்தா என்ன, 10வது படித்தா என்ன, சொந்தமாக ஒரு கடை வச்சுருக்கீங்கள, அப்புறமா என்ன? நிவாஸ் சாப்பிட்டீங்களா? அம்பிகா சிஸ்டர் கேட்குறாங்க.
உங்களுக்கு புரியல வைக்கிறதுக்குள்ள எனக்கு சரி உடம்பு சரியில்லாம போயிடும் போலையே சிஸ்டர். அப்படியா? அப்படியா சொல்கிறீங்க? உங்களை மாதிரி ஒரு அறிவாளி இல்லைப்பா நான். எனக்கு கொஞ்சம் லேட்டாக தான் புரியும். நான் கொஞ்சம் டியூப் லைட். ஒர்க்கு கேட்குறேன். என்ன சொல்கிறீங்க நீங்கள்? ஒர்க்கு கேட்குறீங்கன்றீங்க. உங்கள் சொந்த ஊரே நீங்கள் இருக்கிற அந்த நாடு தானா? இல்லையே, நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்து தான் போயிருப்பீங்க. அக்மார் தமிழ் அந்த இது தெரியுது ஃபேஸில். சமையல் பண்ணுறேன் நம்பி சிஸ்டர், நான் இப்போ தான் சமையல் பண்ணுறேன். நம்பிகா சாப்பிட்டாச்சா? கே கே சார் கேட்குறாங்க. நாசமா போச்சு. எத்தனை வாட்டி தான் செல்லு கீழே விழும். ஐயோ கடவுளே. லைக் போட்டேன். ஓகே ஓகே, நன்றி நன்றி கே கே சார். வாடி சேஃபே இல்லை போலையே. ஹாய் காமாட்சி வாங்க. என்ன சொல்கிறது, அம்பிகா 2 வந்திருக்காங்க இப்போ லைக் போகிறதுக்காக. தஞ்சாவூர்னு சொன்னீங்களா? ஆமாம் ஆமாம், நான் தமிழ் தான் சிஸ்டர், தஞ்சாவூர் தான் நான். ஓகே, ஆமாம் ஆமாம் சொல்லியிருந்தீங்க தஞ்சாவூர் தான் சொல்லிட்டு. ஹாய் பாய், உங்கள் வந்த வேலை முடிஞ்ச. பாய் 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 சிஸ்டர். நன்றி நன்றி சிஸ்டர்.